மக்களவை தேர்தல் தொடர்பாக திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்று பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு தொகுதிகள் அப்படின்றது எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எந்தெந்த தொகுதிகள் அப்படின்றத அடையாளம் காணும் விதமாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாக சொல்லப்படுது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், கூடுதல் தகவல்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை பொறுத்தவரை திமுக அடுத்தடுத்த நகர்வுகளை செய்து வருகிறது. இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகளாக முடிபெற்று தொகுதியில் எந்தெந்த தொகுதிகள் என்பதற்கான எண்ணிக்கை அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் எந்த தொகுதி என்பது சில கட்சிகளுக்கு இன்னும் ஒதுக்கப்படவில்லை. அதில் குறிப்பாக மூன்று கட்ட பேச்சுவார்த்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடன் முடிந்ததற்கு பின்பாக இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இந்த நிலையில் தான் எந்தெந்த தொகுதி என்பது தொடர்பான அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திமுக அந்த தேர்தல் பங்கீட்டு குழுவுடனான பேச்சுவார்த்தை இன்று மாலை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற இருக்கிறது. அப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பிரதிநிதிகள் பங்கேற்று திமுக குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பின்பாக இரண்டு தொகுதிகள் என்ன என்ன என்பது குறித்து முடிவு செய்யப்பட்டு அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இரண்டு தொகுதிகள் என்பது மக்களவைத் தேர்தலில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தையின் பொழுது எந்தெந்த தொகுதி என்பது உறுதி செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து காங்கிரசுக்கு பத்து இடங்களை பொறுத்தவரை எண்ணிக்கை அடிப்படையில் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முடிவுபெற்று ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கக்கூடிய நிலையில் எந்தெந்த தொகுதிகள் என்பதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை திமுக தீவிரப்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.